இரநூத்தி எழுபது மில்லிக்கு வந்து ஒரு செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் உங்களால் கொடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என்னால் கொடுக்க முடியும்.
ஓகே. ம்.
ஒரு செவன் தௌசண்ட் பட்ஜெட்டுக்கு வந்து ஒரு க்யூட்டான ஒரு லைட் வெயிட் நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது. ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு இந்த ரெண்டு செட்டு கொடுக்குறேன் ப்ரோ.
ஓகே.
ஒரு நெக்லஸ், ஒரு க்யூட்டான ஒரு ஆரம் கலெக்ஷன்ஸ் வந்து நான் கொடுக்குறேன். ஒரு நெக்லஸ்ஸு ஒரு ஆரம் சேர்த்தி வந்து ஒரு நாலு பவுனுக்கு இந்த செட் கலெக்ஷன்ஸ் கொடுக்குறேன் ப்ரோ. ஹாலோ ரோப் கொடிகள்லாம் வந்து ஒரு ஒன்றரை பவுனு ரெண்டு பவுனுக்கான ஒரு ஃபேன்சி லுக்கில் ரொம்பவுமே கிராண்டாக இருக்குது.
Okay. Okay.
இரநூறு மில்லி இரநூத்தம்பது மில்லி எல்லாமே நைன் ஒன் சிக்ஸ் ஹால்மார்க் தான் ப்ரோ.
Okay.
செயின் வித் பெண்டன்ட்டோடவே டூ கிராம்ஸ்க்கு இருக்குது நம்மக்கிட்ட.
Okay. கோல்டு வாங்குறதுக்கே பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. ரேட்டை பார்த்தீங்கன்னாவே கோல்டுனாவே பயந்துருவீங்க. பட் இங்கே பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்தே பார்த்தீங்கன்னா கோல்டு எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஏ டு செட்டு எல்லா டிசைனுமே பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம பிரதர் கூட இருக்காரு. எல்லாமே பிரதர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹாய் பிரதர், உங்கள் நேம் சொல்லிடுங்க, நம்ம ஷாப் நேம் சொல்லிடுங்க.
ஹாய் பிரதர், என் பேர் யாசர் அராபத்துங்க சார். நம்ம ஷோரூம் நேம் வந்து gold palace jewellery, Tiruppur district அவினாசியில் வந்து லொக்கேட் ஆயிருக்கு ப்ரோ.
ஓகே.
இங்கேயே வந்து ரெண்டு ஷோரூம் வச்சுருக்கோம்.
ஓகே.
அதாவது பழைய பேருந்து நிலையத்திலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இந்த ஷோரூமுக்கு நீங்கள் வந்துக்கலாம்.
ஓகே.
பெரிய ஷோரூம். இன்னொன்று ஷோரூம் வந்து கிழக்கு ராதா வீதி, அதே வந்து அவினாசியில் தான் இருக்குது.
ஓகே. ம் ம் ம்.
கம்மிங் சூனில் வந்து நம்ம கோயம்புத்தூர் மக்களுக்காக வரப்போகிறோம்.
ஓகே. ஓகே. ம் ம்.
எந்த இடத்துலன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு மெயினான ஒரு பஜாரில் தான் வரப்போகிறோம்.
ம் ம்.
அதுக்கான அப்டேட்டடு வந்து நம்ம கோல்டு பேலஸ் ஜுவல்லரிங்கிற ஒரு நேமில் வந்து நான் வந்து சொல்லியிருக்கேன், ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்.
ஓகே. ஓகே. ம். ஓகே.
இதுக்கு நீங்கள் வந்து பாருங்கள்.
ஓகே.
கண்டிப்பாக day to days gold related videos நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம கோல்டு பேலஸ் ஜுவல்லரி நேமை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ம் ம் ம். ஓகே.
தமிழ்நாட்டிலே லைட் வெயிட் ஷோரூம் இரநூத்தி ஐம்பது மில்லி, அதாவது ஃபோர் தௌசண்ட்லேருந்து செயின்ஸ் கொடுக்குறேன்.
ஓ, அதுலேயுமே கோல்டு ரெடி பண்ணுறீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Okay okay. ம் ம்.
டைமண்டும் டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து நம்ம டைமண்ட் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம்.
Okay.
Wedding set one point five லேக்ஸுக்கு என்னால் கொடுக்க முடியும் ப்ரோ.
ம். ஓகே.
அதுவும் இல்லாமல் ஆஃபர்ஸ் வந்து அடிச்சுன்னு இருக்கும் ப்ரோ.
ம் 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 ம்.
எப்போவுமே வந்து மக்கள் வந்து உங்கள் கடையோட ஸ்பெஷல் என்னென்னு கேட்டால் லைட் வெயிட் ஒன்று, ஆஃபர்ஸ் ஒன்று, ரெண்டையுமே கொடுக்குறேன்.
ஓகே. ம் ம் ம்.
ஆஃபர்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஃபைவ் ஸ்டார்ஸ் ஆஃபர் இருக்குது ப்ரோ நம்ம ஷோரூமில்.
ஓகே. ஃபைவ் ஸ்டார்ஸ் ஆஃபர்ஸ்னால் எப்படி எல்லாமே காம்போ மாதிரி வருங்களா?
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
எப்படின்னு சொல்லிடுறேன். ஜூ ஜூலை மந்த்து ஒன்லேருந்து தேர்ட்டி ஒன் ஃபஸ்ட்டு வரைக்கும் நான் இந்த ஆஃபர்ஸ் கொடுக்க போகிறேன்.
ம். ஓகே.
அதாவது எல்லா பக்கம் தங்கம் எடுத்தால் வெள்ளி கொடுப்பாங்க, நான் அப்படியே ஆப்போசிட்டாக பண்ணியிருக்கேன்.
ம். கண்டிப்பாக. ஓ, வெள்ளி எடுத்தால் தங்கம் கொடுக்குற மாதிரி.
தங்கமும் டைமண்டும் கொடுக்குறோம்.
ஓ, ஓகே ஓகே.
இது ஒரு பெரிய ஆஃபரு.
ம் ம்.
வெள்ளி வந்து டென் தௌசண்ட் எடுத்துட்டிங்கன்னா ஒரு கோல்டில் ஒரு கிஃப்ட்டும், டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு எடுத்துட்டிங்க அப்படின்னா சைடு கோல்டு ஸ்டெட்டு கலெக்ஷன்ஸும் கொடுக்குறோம்.
ஓகே. ம் ம் ம். ஓகே. ம் ம் ம். ஓகே.
தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு எபோ வெள்ளி பொருட்கள் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா டைமண்டு கொடுக்குறோம் ப்ரோ.
ம் ம். ஓ, டைமண்டுமே கொடுத்துட்றீங்க.
ஆமாம், டைமண்டு கொடுக்குறேன்.
ஓகே, மார்க்கெட்டில் இந்த மாதிரி யாருமே தர மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்க, கொடுக்கவும் முடியாதங்காட்டி நான் கொடுக்குறேன்.
கண்டிப்பாக. ம் ம் ம்.
யாருனாலையும் கொடுக்க முடியாத ஆஃபர், அதனால் நான் கொடுக்குறேன்.
ஓகே.
அதே மாதிரி இப்போ ஒன் லேக்குக்கு நீங்கள் வந்து வெள்ளி பொருட்கள் ஏதாவது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்க அப்படின்னா ஒரு கிராம் கோல்டு காயின் கொடுக்குறேன்.
ம் ம். ஓகே.
அதுக்கு அடுத்த ஆஃபர் வந்து பார்த்துட்டிங்கன்னா பெரும்பாலான பாத்திரம் டிசைன்ஸுக்கு எல்லாத்துக்குமே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஜீரோ பர்சன்டேஜ் செய்கூலி சேதாரம்.
இப்போ பார்த்தீங்கன்னா என்னென்ன ப்ரைஸ்லேருந்து கொடுத்துட்டு இருக்கீங்க, அதே மாதிரி என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சுருக்கீங்க, இப்போ எல்லாமே வீடியோவில் பார்த்துடலாங்களா?
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு நம்ம ஷோரூமோட ஹைலைட்ஸே ஃபஸ்ட்டு காமிச்சிடுறோம் ப்ரோ. அப்போ தான் இந்த வீடியோஸ் ரொம்ப சுவாரஸ்யமாக போகும்.
ஓகே, கண்டிப்பாக.
அதாவது ஏழ்நூறு மில்லி, அதாவது அரை கிராம்லேருந்து நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் நான் சொல்லியிருந்தேன்.
ஓகே
ஒரு செவன் தௌசண்ட் பட்ஜெட்டுக்கு வந்து ஒரு க்யூட்டான ஒரு லைட் வெயிட் நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது.
ஓகே ஓகே.
இந்த மாதிரி நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது.
ம்.
ஆன்லைன்லேயும் இந்த மாதிரி வெரைட்டிஸ் நல்லா நம்ம ஷோரூமில் வந்து போயிட்டு இருக்கு ப்ரோ. அதாவது அறுநூறு மில்லி ஏழ்நூறு மில்லிக்கு இந்த மாதிரி ஒரு க்யூட்டான ஒரு லைட் வெயிட் நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் வந்து ஒரு மல்டி கலர் ஸ்டோன்ஸு.
ஓகே. ம். ஓகே ஓகே.
நான் ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன், என்கிட்ட இரநூத்தி எழுபது மில்லிக்கு வந்து ஒரு செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் உங்களால் கொடுக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் என்னால் கொடுக்க முடியும்.
ம். ஓகே. ம். பா.
இரநூத்தி ஐம்பது மில்லிக்கு, அதாவது ஃபோர் தௌசண்ட் இருந்தால் போதும், இந்த ஒரு செயின் க்யூட்டான செயின்ஸ் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகே.
ஒரு லைட் வெயிட் செயின்ஸில் வந்துருக்கு பாருங்க இதோட வெரைட்டிஸ் எல்லாமே.
ம். ஓகே.
இதுக்கு அடுத்தது வந்து light weight wedding set collection தான்.
ம்.
அதாவது ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு இந்த ரெண்டு செட்டு கொடுக்குறேன் ப்ரோ. ஒரு நெக்லஸ், ஒரு க்யூட்டான ஒரு ஆரம் கலெக்ஷன்ஸ் வந்து நான் கொடுக்குறேன்.
ஓகே ஓகே.
ரொம்ப ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட் லுக்கில் ரொம்பவுமே ஃபேன்சியான ஒரு ஆரம் கலெக்ஷன்ஸ் வந்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்காக கொடுக்குறேன்.
ம்.
இதோட டிசைனுக்காகவே நீங்கள் எடுக்கலாம், அவ்வளோ ஒரு யூனிக்னஸ்.
ம். ஓகே. ம்.
இதுலேயும் வெரைட்டிஸ் எனக்கு கொடுங்க அப்படின்னா கட்டிங் மேங்கோ இருக்குது.
ம்.
இந்த மாதிரி மாங்காய் டிசைன்ஸ் வந்து ஹார்டின்ல வந்திருக்க மாதிரி ஒரு பேட்டர்னாக இருக்கட்டும், இல்லை வந்து இந்த மாதிரி ஒரு யூனிக்கான ஒரு பேட்டர்னாக இருக்கட்டும்.
ஓகே. ம்.
இது எல்லாமே எட்டு கிராம்லேருந்து நம்மக்கிட்ட வந்து ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
எல்லாமே சூப்பர் லைட் வெயிட்ல வந்திருக்க மாதிரி ஒரு கலெக்ஷன் தான்.
ஓகே
இதுக்கு அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த ஒரு இருபது கிராமுக்கு வந்து இந்த மாதிரி லாப்பா ஆரம்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது.
ஓகே.
ரொம்பவுமே த்ரீ ஸ்டெப்ஸ் வச்சு ரொம்பவுமே கிராண்ட் லுக்கில் இருக்குது பாருங்கள்.
ம்.
என்ன ரீசன் கேட்டிங்கன்னா இதோட ஃபினிஷிங் தான் இதுக்கான ரீசனே சொல்லுவேன்.
ஓகே. ம். ம்.
காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா த்ரீ ஸ்டெப்ஸில் டுவெண்ட்டி கிராம்ஸ்க்கு இந்த மாதிரி வந்து லாப்பாவும் இந்த மாதிரி ஒரு ஃபேன்சியான பதினாலு கிராம்லேருந்து கொடுக்குறேன் ப்ரோ.
ஓகே.
இந்த ஆமாம், பதினாலு கிராமுக்கு நீங்கள் வீடியோ காமிச்சே கேட்கலாம்.
ஓ, இது வந்து பதினாலு கிராமுங்களா? ஓகே. ம்.
ஏன்னா ரெண்டு மூணு பீஸ் தான் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வீடியோஸ் போட்டு ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸ்க்குள்ளே வந்துருங்க.
ம். ம். ஓகே
அந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் நீங்கள் பார்க்கலாம்.
ஓகே.
ஒன்று முஸ்லீம்ஸுக்கு வந்து ஒரு ட்ரெடிஷ்னலாக ஒரு மூன்றரை பவுனு கொடுக்கணுன்னா இங்கே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மாங்காய் வச்சு அவங்கக்கிட்ட ரொம்ப விரும்புவாங்க.
ம். ம்.
ஆனால் நிறைய பக்கம் இந்த டிசைன்ஸ்லாம் கொண்டு வரது கிடையாது ப்ரோ.
ம்.
அதனால் நம்ம கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக மேக் பண்ணலாம்னு சொல்லி இந்த ஒரு ஆரம் கலெக்ஷன்ஸ்லாம்
ஓகே. இது மேக்ஸிமம் இது கஸ்டமைஸாக கேட்டாலுமே நீங்கள் பண்ணி கொடுத்துருவீங்கல்ல?
பண்ணி கொடுத்துருவோம் ப்ரோ. நீங்கள் கஸ்டமைஸே நீங்கள் வேணாம், நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் ரெடியில் எடுத்துகிட்டு போகிற மாதிரியே நிறைய ப்ராடக்ட் வச்சுருப்போம்.
ஓகே. ம்.
பார்த்தீங்கன்னா நிலாப்பெற டிசைன்ஸில் வந்து ஒரு ஆரம் டிசைன்ஸ் நம்ம கொண்டு வந்திருக்கோம்.
ஓகே.
இந்த செட்டே ஒரு அஞ்சு பவுன் தான்.
ம். ஓ, இந்த செட்டே அஞ்சு பவுன் தான்.
ஆமாம், இந்த செட்டு வந்து ஒரு மூன்றரை பவுன் ப்ரோ.
ஓகே.
ஒரு நெக்லஸு ஒரு ஆரம், இது இந்த இது ஒரு காம்போவாக எடுத்துக்கோங்க.
ம். ஓகே ஓகே
இது ஒரு நாலரை பவுனுக்கு கொடுக்குறேன்.
ஓகே.
என்கிட்ட ஒன்றும் வெரைட்டிஸ் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா லாப்பா லாப்பா இது வந்து கேட்டே வருவாங்க.
ஓகே. ம் ம் ம்.
என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஆரம் கலெக்ஷன்ஸ் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வருவாங்க.
ஓகே. ம் ம் ம்.
அந்த மாதிரி ஒரு ஆரம் தான் இது.
ஓகே.
என்ன எதுக்காக வராங்கன்னா இந்த செட்டு வந்து நாலு பவுனுக்கு கிடைக்குது.
ஓ, நாலு பவுனுக்கு.
ஆமாம், இந்த ஒரு நெக்லஸ்ஸு ஒரு ஆரம் சேர்த்தி வந்து ஒரு நாலு பவுனுக்கு இந்த செட் கலெக்ஷன்ஸ் கொடுக்குறோம் ப்ரோ.
ம். ஓகே.
அதுக்கு அடுத்த ஹைலைட்ஸ் வந்து முல்லை தான்.
ம் ம்.
இதுக்கு வந்து எண்டே கிடையாது.
ஓகே.
எதனால் கேட்டிங்கன்னா ஒரு ஆறு வருஷமாக இந்த ப்ராடக்ட் நான் சேல் பண்ணுறேன்.
ம். ஓ, இந்த ப்ராடக்ட் மட்டுமே.
இந்த ப்ராடக்ட்டு இன்னி வரைக்கும் வந்து கேட்டு வராங்க.
ஓகே. ம் ம் ம்.
நானும் வந்து ரிப்பீட்டடாக இருக்குன்னு சொல்லி நானும் போடாமல் இல்லை.
ஓகே.
என்ன ரீசன் கேட்டிங்கன்னா ஒரு பதினாலு கிராம் தான் ப்ரோ இந்த வெயிட்டு.
டோட்டலாகவே பதினாலு கிராம் தானே?
ஆ ஆமாம், இந்த ஒரு ஆரமே பதினாலு கிராமுக்கு கொண்டு வர ஓல்டு ட்ரெடிஷ்னல் தான்.
ஓகே.
ஆனால் இப்போ இருக்கவங்க எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கா என்னன்னு தெரியல.
ம் ம்.
ஆனால் நிறைய பேர் வந்து என்கொயரிஸ் பண்ணுறது இந்த டிசைன்ஸ் கிடைக்கிறதே இல்லைங்க எந்த ஷோரூம்லேயும்.
ம் ம். Okay.
உங்ககிட்ட கிடைக்கிது, அதுவும் ஒரு லைட் வெயிட்டில் கிடைக்கிறங்காட்டி எல்லாம் செட்டு செட்டாக எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு டிசைன் தான்.
Okay okay okay.
எங்கிட்ட செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது ப்ரோ.
ஓகே.
வெட்டிங் காமிச்சிட்டேன்.
ம்.
இது செயின்ஸில் வந்து இன் செயின்ஸ் அதான் இரநூத்தம்பது இரநூத்தம்பது மில்லியிலேருந்து இருக்குது.
செயின்ஸ் எல்லாம் மினிமம் என்ன பட்ஜெட்லேருந்து இருக்குது? அதாவது எது என்னென்ன கிராம் இருக்குது? ஓ, ஓகே.
அதில் வந்து இந்த மாதிரி வந்து பிளாக் ஆன்டிக் வச்ச ஒரு செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள்.
ம் ம்.
Stones, Peacock designs, இந்த மாதிரி வெரைட்டிஸ் நிறையாவே நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது பாருங்கள்.
okay. ம். ஓகே. இதுவுமே டிசைன் வந்து எப்படி கேட்டாலுமே கொடுத்துருவீங்க, கஸ்டமைஸாக கேட்டாலுமே.
ட்ரெடிஷ்னல் கொடுத்துருவோம் கொடுத்துருவோம் ப்ரோ.
ஓகே.
இதுவும் வந்து பார்த்துட்டிங்கன்னா இது ஒரு ட்ரெடிஷ்னலில் வர ஒரு டிசைன் தான்.
ஓகே.
ஒரு ஃபேன்சி லுக்கில் ஒன்றரை பவுன் ரெண்டு பவுன்லேருந்து இருக்குது ப்ரோ. இதெல்லாம் விட இந்த மாதிரி ஹாலோ கொடிகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா?
ம் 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 ம்.
ஹாலோ ரோப் கொடிகள்லாம் வந்து ஒரு ஒன்றரை பவுனு ரெண்டு பவுனுக்கான ஒரு ஃபேன்சி லுக்கில் ரொம்பவுமே கிராண்டாக இருக்குது.
ஓகே. ஓகே.
இது ஒரு டிசைனில் மேக் பண்ணியிருக்காங்க.
ஓகே. டிசைன்ஸே சூப்பராக இருக்குதுங்களே இது.
ஆமாம், இது பாருங்கள், இது ஒரு ஹார்டினில் வச்சுருக்க மாதிரி ஒரு பேட்டர்ன் தான்.
ஓகே. ஓகே.
ரொம்ப ஒரு யூனிக்னஸ், ரொம்ப ஒரு ஃபேன்சியாக இந்த ஒரு ஹார்டின் செயின்ஸ் வந்து மேக் பண்ணியிருக்காங்க.
ம். ஓகே.
இது மட்டும் இல்லாமல் செயின் வித் பெண்டன்ட்டோடவே டூ கிராம்ஸ்க்கு இருக்குது நம்மக்கிட்ட.
ஓகே.
இது பாருங்கள் செயின்.
இது செட்டாகவே கொடுத்துருவீங்களா பெண்டன்ட்டோடவே?
ஆமாம் ப்ரோ, ஆமாம், ஒரு கிராம் செயின், ஒரு அறநூறு மில்லிக்கு வந்து ஒரு நெக்லஸ்ஸு, ரெண்டும் சேர்த்து வந்து ஒரு ரெண்டு கிராமுக்கு ஒரு எங்கிட்ட ஒரு பதினாறாயிரம் ரூபாய் இருக்குது.
ம். ஓகே. ம் ம்.
அந்த பட்ஜெட்டு கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா இது எல்லாமே கிடைக்கும்.
ம் ம் ம்.
இதுலேயும் ரெண்டு டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள்.
ஓகே.
அதாவது பிளைன் செயினில் ஒரு ஹார்ட் டிசைன்ஸ் வந்த மாதிரி ஒரு பெண்டன்ட் கொடுத்துருக்காங்க பாருங்கள்.
ம் ம் ம். ஓகே.
இது ஒரு பேட்டர்னு.
இது அதாவது இது குழந்தைகளுக்கெல்லாம் கிஃப்ட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இதெல்லாமே கொடுப்பாங்க.
ஆமாம் ஆமாம், இதெல்லாம் விட எனக்கு இன்னும் லைட் வெயிட்டில் சே பெண்டன்ட் வேணும், ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்னா இந்த மாதிரி இங்கே பாருங்கள்.
ஓகே. ம் ம் ம். ஓகே.
இது எல்லாமே ஆமாம், இது ஆமாம், இதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு கம்மியாக தான் காமிச்சிருக்கேன்.
என்ன பிரதர் இத்தனை வச்சுருக்கீங்க கலெக்ஷனு, பெண்டன்ட் மட்டுமே? ம் ம்.
எல்லாமே இரநூறு மில்லி இரநூத்தம்பது மில்லிக்கு மேக் பண்ணுறோம்.
ஓகே. ம் ம் ம்.
ரொம்ப லைட் வெயிட். இதில் நீங்கள் பார்ப்பீங்க எல்லாமே நைன் ஒன் சிக்ஸ் ஹால்மார்க் தான் ப்ரோ.
ஓகே. ஓகே.
பார்க்குறவங்களுக்கு ஒரு டவுட்டாக இருக்கும் இதெல்லாம்.
ம் ம் ம். லேசாக இருக்குது அப்படின்ட்டு கண்டிப்பாக கொஞ்சம்.
ஆமாம், லேசாக இருக்கும்பாங்க.
ம் ம்.
இதெல்லாம் என்ன உண்மையான நம்பருக்கே கொஞ்சம் டிலே ஆகும். இது எல்லாமே நைன் ஒன் சிக்ஸ் ஹால்மார்க் ஹெச்யூடிகள் நகைகள் மட்டும்தான் நம்ம சேல் பண்ணுறோம்.
ம் ம் ம். Okay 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 okay.
எல்லாமே பாருங்கள், ரொம்ப லைட் வெயிட்.
ம் ம் ஓகே பிரதர், இங்கே பாருங்கள், இதுலேயே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. இது மட்டுமே வச்சுருக்கீங்களா, இன்னும் நிறைய ஸ்டாக் வச்சுருக்கீங்களா பிரதர்?
ஒன்றும் கீழே நான் உங்களுக்கு காமிக்கல ப்ரோ, அது மாண்டேஜில் காமிங்க. நான் ஏன்னா வீடியோஸ் ரொம்ப லென்த்தாக போக வேணாம்னு சொல்லி ஹைலைட்ஸ் மட்டும்தான் நான் வீடியோவில் காமிக்கிறேன்.
ம் ஓகே.
அதே மாதிரி ட்ரெடிஷ்னல் லுக்கில் இருக்க ஒரு வெட்டிங் ஆரம் கலெக்ஷன்ஸ் பாருங்கள், ரொம்பவுமே கிராண்ட் லுக்கில் இருக்கும்.
ம் ஓகே ஓகே.
இதுவே வந்து பிளாக் ஆன்டிக் மாதிரி நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆன்டிக் ஆரமாக வந்து ஒரு மூணு பவுனுக்கும் செட்டு வந்து ஒரு நாலரை பவுனுக்கும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது ப்ரோ.
ம் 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 ஓகே.
இது எல்லாமே பாருங்கள், பிளாக் ஆன்டிக்கில் யூனிக்கான டிசைன்ஸ், ரொம்ப லைட் வெயிட்.
டிசைன்ஸே பார்த்தீங்கன்னா லைட்டாக தான் இருக்குது, ஆனால் ஒர்க்கு தான் வேறு லெவல் ஒர்க் இருக்குங்க.
கண்டிப்பாக ஒரு ஆறுநூறு மில்லி ஏழ்நூறு மில்லிக்கு நான் நெக்லஸ் சொல்லியிருந்தேன்.
ஓகே. ம் ஓகே.
அதில் வந்திருக்க ஒரு வெரைட்டிஸ் தான் நான் உங்களுக்கு கையிலே காமிச்சிருப்பேன்.
ம்
பாருங்கள் எவ்வளோ வெரைட்டிஸ், ஒவ்வொருத்தங்க அஞ்சு அஞ்சு பீஸ் வாங்குவாங்க ப்ரோ, அஞ்சு பீஸ் வாங்குவாங்க.
ம் ம் ஒரே ஆள் அஞ்சு பீஸ் வாங்குவாங்க.
ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கு அதுக்கெல்லாம் தங்கமே இவ்வளோ கம்மியாக கிடைக்கும் போது இது பதினெட்டு கேரட்டில் தான் வரும்.
ஓகே. ம் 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 ஓகே.
அதனால் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ரொம்ப யூனிக்காக மைன்யூட்டான டிசைன்ஸ், ரொம்ப லைட் வெயிட் இது எல்லாமே.
ம் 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 ப்ரைஸ் என்ன சொன்னாங்க பிரதர்? அகைன் சொல்லிடுங்க.
இதோட ப்ரைஸ்லாம் ஒரு செவன் தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது bro.
Okay, seven thousand.
Seven தௌசண்ட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
Okay
அதுக்கு அடுத்தது வந்து பேங்கிள்ஸ் தான்.
okay.
இந்த பேங்கிள்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து பேர் ஆறு, பேர் எட்டு, இந்த மாதிரி நிறைய லைட் வெயிட்டில் வந்து இந்த பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கு பாருங்க.
ம் ம் ஓகே. ம் ம் ஓகே.
எல்லாம் லைட் வெயிட்டு, நகாசு, இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
ம் ம் ஓகே.
ட்ரெடிஷ்னலில் வந்து ஒரு ரெண்டு பவுனுக்கான ஒரு லைட் வெயிட் பேங்கிள் செட்டு இருக்குது பாருங்கள்.
ம்
ஒரு ஃபேன்சியான ஒரு பேங்கிள்ஸாக இருக்கட்டும், ஒரு ரோடு ரோஸ் கோல்டு பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
ஓகே. ம்
ஒரு ரோ ஆமாம் ரோஸ் கோல்டு, ஆமாம் இந்த மாதிரி டிசைன் வந்து மேக் பண்ணியிருக்காங்க.
இது வந்து ரோஸ் கோல்டு மாதிரி தெரியல ப்ரோ, ரொம்ப டா. ம் ம் ஓகே.
இதுவும் பாருங்கள் ரொம்ப யூனிக்காக முஸ்லீம்ஸ் நிறைய பேர் பிடிச்ச மாதிரி ஒரு டிசைனில் வந்து இந்த ஒரு பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ம் ம் ஓகே ஓகே.
பிளாக் ஆன்டிக்காக இருக்கட்டும், ஒரு ஒரு கடா வளையல்ஸும்பாங்க, ஒரு ரெண்டரை பவுனுக்கு.
ம் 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 ஓகே.
இது பார்க்கறதுக்கு வெளி ஷோரூமில் ஒரு அஞ்சு பவுன் மாதிரி தெரியும் ப்ரோ.
ம் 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 ம்
ஆனால் ஒரு ரெண்டரை பவுனுக்கு ஒரு க்யூட்டான பேங்கிள் செட்டு தான்.
அப்பா, செட்டு இத்தனை நிறையா வச்சுருக்கீங்களே.
ஆமாம், இது ஒரு பாக்ஸாக காமிச்சிருக்கேன்.
ஓகே.
கீழே இந்த மாதிரி ஒரு நாலு பாக்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட.
அப்பா.
ஆன்டிக்குன்னே தனியாக ஒதுக்கி இருக்கும்.
ஓகே.
இதோட ஹைலைட்ஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா இதோட பட்ஜெட்டு வந்து ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
ம் ஓகே. ம் ம்
டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஃபேன்சியாக ட்ரெடிஷ்னல், அதாவது ஆன்டிக் டிசைன்ஸை வந்து பிடிக்காதவங்களே கிடையாது.
ம் ஓகே. ம் ம்
இப்போ இருக்கவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த டிசைன்ஸ் வந்து பிடிக்கிறதுக்கான காரணம் என்னென்னா சிற்ப கலைகளை செதுக்கின மாதிரி இருக்கும்.
ம் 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 இது எல்லாமே ஹேண்ட்மேடா பிரதர்?
அதுதான் ஆன்டிக்.
எனக்கு இன்னொரு டவுட்டு.
ஆமாம், எல்லாமே ஹேண்ட்மேடு ஃபினிஷிங் தான்.
ஹேண்ட்மேடு தான். ஓகே.
ஆன்டிக் வந்து நம்ம மிஷின் ஃபினிஷிங்கில் பண்ணவே முடியாது.
ம் ம் ம்
அதனால எல்லாத்துக்குமே ஒரு பிடிச்ச மாதிரி ஒரு டிசைன்னா இந்த ஆன்டிக் செட்டு தான்.
ஓகே. ம் இது எவ்வளோ சொன்னீங்க? டூ பாயிண்ட் ஃபைவ் சொன்னீங்களா?
ஆமாம், டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்லேருந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே.
இதுலேயும் வந்து ஒரு எட்டு பவுன் வரைக்கும் நம்மக்கிட்ட வந்து அவைலபிளாக இருக்குது.
ம் ஓகே. இங்கே பாருங்கள்.
இது வந்து ரெட் ஆன்டிக், பார்க்குறதுக்கு உங்களுக்கு ரெட்டிஸாக தெரியும், ரொம்ப கிராண்ட் லுக்கில் இருக்குது பாருங்கள்.
ம் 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 பா.
இது ஒரு நாலு பவுன் தான்.
ம் ம்
இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது.
ம் ம்
அதுக்கடுத்து சோக்கர்ஸ் தான்.
ஓகே.
சோக்கர்ஸும் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஒன்றரை பவுன்லேருந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ம் ம்
ரொம்ப ஒரு ஃபேன்சியான ஒரு சோக்கர்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ஓகே.
ஒரு பத்து பவுனுக்கு மேலே எனக்கு ஒரு செட்டு காமிங்க, அதில் வந்து எல்லாமே வரணும் அப்படின்னா ஒரு நெக்லஸ்ஸு, ஒரு மிடில் ஆரமே, ஒரு மாங்காய் ஆரமே, ஒரு ப்ராடான ஒரு ஆரம், இதெல்லாம் சேர்ந்து என்னால் பத்து பவுன் கொடுக்க முடியும் ப்ரோ.
ம் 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 ஓகே. டோட்டலாகவே பத்து பவுனு.
ஆ டோட்டலாகவே ஒரு பத்து பவுனுக்கு ரெட் ஆன்டிக் என்னால் கொடுக்க முடியும்.
ஓகே. ம் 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 ஓகே.
இந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு பன்னெண்டு பவுன், ஒரு பன்னெண்டு பவுனுக்கு உங்ககிட்ட ஆன்டிக்கில் என்ன செட்டு வரும்னு கேட்டிங்கன்னா இந்த எல்லா செட்டையும் என்னால் கொடுக்க முடியும்.
ம் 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 ஓகே. பன்னெண்டு பவுனு டோட்டலாக இந்த செட் அப்படியே.
ஆமாம் ஆமாம் ப்ரோ.
ஓகே.
இந்த ஒரு ஃபேன்சி செட்டை என்னால் வந்து கொடுக்க முடியும்.
ம் ம்
அவ்வளோ கிராண்ட் லுக்கில் இருக்குது பாருங்கள் டிசைன்ஸ் எல்லாம்.
பா டிசைன்ஸ் ஒவ்வொன்றுக்குமே ஒவ்வொரு டிசைன்ஸ் வந்துடுங்களா?
ஆமாம் ப்ரோ.
ஓகே.
இது வந்து ரூபா நெக்லஸும்பாங்க, இது வந்து லைட் பிளாக் ஆன்டிக்கும்பாங்க, இது ரெட் ஆன்டிக்கு, இது வந்து ஃபேன்சி ஆன்டிக்கில் கொஞ்சம் ஃபேன்சி.
ம் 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 ஓகே ஓகே.
இந்த மாதிரி வெரைட்டிஸ் நிறைய இருக்குது ப்ரோ.
இந்த பால்ஸ் எல்லாம் எந்த மாதிரி பால்ஸ் பிரதர்?
எல்லாமே வந்து ஸ்டோன்லெஸ் ப்ரோ, ஸ்டோன்லெஸ் ப்ரோ அந்த மாதிரி இருக்குது.
ஸ்டோன்லெஸ் தான். ஓகே. ம் ம் ஓகே.
முஸ்லீம்ஸ் வராங்க அப்படின்னா எனக்கு குவைத்து டிசைன்ஸில் கொடுங்கன்னா இதை கொடுப்பேன்.
ம் ஓகே. இதுலேயுமே டிசைன்ஸ் நிறையா வச்சுருக்கீங்களா கலெக்ஷன்ஸு?
ஆமாம், இதுலேயும் வந்து நிறைய வெரைட்டிஸ் இருக்குது ப்ரோ.
ஓகே.
ஒரு டீசர் மாதிரி இதை முடிக்கலான்ட்டு இருக்கேன்.
ம் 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 ஓகே ஓகே.
இந்த வீடியோஸே வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு டீசர் மூவி மாதிரி வேணாம்.
ம் ம் ஓகே ஓகே.
இது ஃபுல்லாக நெக்லஸ் தான்.
டோட்டலாகவே இங்கே இருக்கிறது எல்லாமே.
ஆமாம், எல்லாமே நெக்லஸ் தான்.
ஓகே. ம்
நெக்லஸும் நான் காமிச்சிருப்பேன் உங்களுக்கு, அரை கிராம்லேருந்து நம்மகிட்ட ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லியிருப்பேன்.
ஆமாம் பிரதர்.
இந்த மாதிரி நெக்லஸில் எட்டு கிராமுக்கு இருக்குது ப்ரோ.
ஓ, டோட்டலாகவே எட்டு கிராம். ஓகே.
ஆமாம், இது ஒரு ஆறு கிராமுக்கு, நாலு கிராமுக்கு, நாலு கிராம்லேருந்து இந்த மாதிரி ஒரு ஜில் ஜில் நெக்லஸ்.
ம் ம் ஓகே ஓகே ஓகே.
இதுக்காக சென்னை பெங்களூர்லேருந்து வருவாங்க.
ம் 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 ஓகே.
எல்லா பக்கம் இருக்கிறது தான் ஷோரூமு. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம ஷோரூமுக்காகவே வருவாங்க.
ம் ம்
அவங்களுக்காக தான் எல்லா பக்கமும் நம்ம வந்து பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ணுறதுக்கு நம்ம பிளான் பண்ணிகிட்டே இருக்கோம்.
ஓகே
இதுதான் உண்மையான ரீசன். இது ஒரு செட் ஆஃப் கலெக்ஷன் தான்.
ஓகே.
இது போக ஜொல்லோன்னு வச்சுருக்கேன்.
ம் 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 ஓகே
நிறைய வெரைட்டிஸ் இருக்குது ப்ரோ. ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்க்கு எனக்கு வந்து ஒரு சீர் செட் எடுக்கணும், இல்லை என்னால் நான் ரொம்ப மிடில் கிளாஸ், எனக்கு வந்து ஒரு வெட்டிங் செட் எடுக்கணும்னா இந்த செட் கலெக்ஷன்ஸ் நான் கொடுக்குறேன்.
ஓகே. ம் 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 ஓகே. அது ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா இருந்தால் ஒரு கல்யாணமே முடிச்சிடலாம் மாட்டேங்குதே.
எட்டு கிராம். ஆமாம் ஆமாம், ஒரு மி மிடில் கிளாஸ் ஃபேமிலி அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நம்ம ஷோரூமுக்கு வரலாம்.
ஓகே. ம் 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 ம்
உங்களுக்கு தகுந்த மாதிரி என்னால் நகைகளை தரமான ரேட்டில் தரமான ப்ராடக்ட் என்னால் கொடுக்க முடியும்.
ம் ம் ஓகே. ம் ம்
ப்ராடக்ட் வைஸில் நீங்கள் எந்த ஒரு இதுவுமே குறை சொல்ல முடியாது.
ஓகே
ஏன்னா டெஸ்டிங் ரிப்போர்ட்டு எல்லாமே நம்ம வச்சுருக்கோம்.
ஓகே.
இந்த மாதிரி ஆரம்பம்லாம் எட்டு கிராம்லேருந்து இருக்குது.
ம் ம்
அதுக்கு அடுத்தது வந்து இது பாருங்கள்.
பா, என்ன ப்ரோ டிசைனே சூப்பராக இருக்கே இந்த.
ஆமாம், இது நான் அதை முஸ்லீம்ஸ் நிறைய பேர் பிடிச்சி எடுக்கிற ஒரு டிசைனு பாருங்கள், ரொம்ப ஃபேன்சியாக இருக்கும்.
ம் ம் பா, உள்ளே இருக்கிற ஒர்க்கு தான் பிரதர் சூப்பராக இருக்குது.
ஆமாம், இது ஒரு செட் ஆஃப் டிசைன் தாங்க, ரொம்ப கிராண்டாக இருக்கும்.
ம் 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 ஓகே ஓகே.
இந்த மாதிரி நிறைய இருக்குது ப்ரோ. அதுக்கடுத்து நகாசு, நகாசில் பாருங்கள் சோக்கர் நான் சொல்லியிருந்தேன்.
ம் ம் ஓகே.
இந்த மாதிரி டிசைன் சோக்கர்லாம் ஒன்றரை பவுன், ரெண்டு பவுன், ரெண்டே கால் பவுன், மூணு பவுன், நாலு பவுன் வரைக்குமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
ஓ, இதுலேயே இந்த டிசைன்லேயே பார்த்தீங்க.
ஆமாம், இதே சேம் டிசைனில் நாலு பவுன் வரைக்கும் இருக்குது.
ம் நாலு பவுன் வரைக்குமே பண்ணி தருது. ஓகே.
நீங்கள் இதில் எல்லாம் பார்த்துருப்பீங்க, இது எல்லாமே லைட் வெயிட் தான். ஒரு மினி காம்போ செட் மாதிரி ஹைலைட்ஸ் என்னவோ அதை மட்டும் இதில் வைப்போம்.
ம் ம் ஓகே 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 ஓகே. இங்கே பாருங்கள், இதுலேயுமே இது டோட்டலாகவே இது காம்போ செட்டு தான்.
ஆமாம் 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 ப்ரோ.
ரிங்கு, அதே மாதிரி பெண்டன்ட்டு.
ரிங்கு, பெண்டன்ட்டு இந்த மாதிரி ஒரு செட் ஆஃப் கலெக்ஷன் ஒரு மூணு பவுன் வேணும் அப்படின்னாலும் நம்ம அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. ம் ஓகே. கஸ்டமைஸாக கேட்டாலுமே இந்த மாதிரி டிசைன் பண்ணி கொடுத்துருவீங்க. ஓகே ஓகே.
கொடுத்துருவோம் கொடுத்துருவோம். இது எல்லாமே லைட் வெயிட் செட்டு தான். ஓமனா கலெக்ஷன் பாங்க ப்ரோ.
ம்
இது என்னன்னா வந்து நான் காமிச்சு இப்போ காமிச்சதை விட இருக்கிறதுலே ஒரு லைட் வெயிட் செட்டுக்கான ஒரு வீடியோஸ் தான்.
ம் ம்
பார்த்துட்டிங்கன்னா மாங்காய் டிசைன்ஸ் வச்சு ஒரு ஆரம் கலெக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க.
ஓகே.
ஒரு யூனிக்கான ஒரு ஃபேன்சி பேட்டர்னில் வந்து ஒரு ஒன்றரை பவுன் ரெண்டு பவுனுக்கான ஒரு ஆரம் கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்க மக்களே.
ம் ம்
இது ஒரு டிசைனு. இந்த மாதிரி நெக்லஸ் டிசைன்ஸ்லாம் ஆறு கிராமில் ஸ்டார்ட் ஆகுது.
டோட்டலாக இந்த செட் எவ்வளோ வருது?
ஆமாம் சார், இதை ஒரு டோட்டலாக எடுத்துட்டிங்கன்னா அமௌண்ட் வைஸ் ஃபைவ் லேக்ஸ் கிட்ட தான் வரும்.
ஓ, அவ்வளோதான் வரும்.
அவ்வளோதான், ஒரு பத்து பவுன் கிட்ட தான் வரும்.
ம் ஓகே.
இது ஒரு செட்டு.
ம் ம்
இது வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏழு பவுன் கிட்ட வரும். ஒரு ஃபோர் லேக்ஸ்க்கு ஒரு அப்ராக்சிமேட்டாக நான் சொல்கிறேன். இந்த டிசைன் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ரொம்பவுமே ஃபேன்சி செட்டில் ரொம்பவுமே ட்ரெடிஷ்னல் லுக்கில் வந்து மேக் பண்ணியிருக்காங்க பாருங்கள்.
ம் ஓகே. ம் ஓகே.
இது ஒரு ஆரம் டிசைன் தான், ரொம்ப யூனிக்காக ரொம்பவுமே ஃபேன்சியாக கொடுத்துருக்காங்க. இது ஒரு ட்ரெடிஷ்னல் செட் கலெக்ஷன்ஸ் தான்.
ம் ம் ஓகே.
இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதுக்கு அடுத்தது பாருங்க ப்ரோ, இது நாலு பவுன்.
ஓகே. நாலு பவுனாங்க?
நாலு பவுனுக்கு ஒரு நெக்கு கொடுக்குறேன்.
ம் ம்
ஒரு ஃபேன்சியான ஒரு நகாஸ் வச்ச ஒரு ஆரம் கொடுக்குறேன்.
ம்
அதுக்கு கீழே ஒரு எட்டு பத்து கிராமுக்கான ஒரு ஆரம் கொடுக்குறேன்.
ஓகே.
ஒன்று ப்ராடான ஆரம் ஒரு ஒன்றரை பவுனுக்கு கொடுக்குறேன் ப்ரோ. இது ஒரு செட் ஆஃப் கலெக்ஷன் தான்.
ம் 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 ஓகே. இது வந்து எட்டு பவுனு.
எட்டு பவுனு.
ஓகே.
ஒன்றும் எனக்கு உங்ககிட்ட வெரைட்டிஸ் டிசைன்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இந்த டிசைன்ஸ்லாம் என்னால் கொடுக்க முடியும்.
ம் ஓகே. இங்கே பாருங்கள், டிசைன்ஸுன்னு கலெக்ஷன்ஸுமே நிறையா வச்சுருக்கீங்க.
இதெல்லாம் பாருங்கள்.
ஓகே.
ஆமாம்,
ம் கஸ்டமைஸாக கேட்டாலுமே இவங்க பண்ணி கொடு.
கஸ்டமைஸாக கேட்டாலும் நிறைய டிசைன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது ப்ரோ. இங்கே பாருங்கள்.
ம் ம் இதெல்லாம் கிட்டத்தட்ட பார்த்தா பத்து பவுனு பத்து பதினஞ்சு பவுன் இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆமாம், இந்த டூ லேயர் ஆரம்லாம் வந்து ஒன்றரை பவுனுக்கு நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
ஓகே.
இது ஒரு ஃபேன்சி ஆரம் தான், ஒரு க்யூட்டான நெக்லஸ்.
ம் ம்
இந்த மாதிரி நிறைய யூனிக்கான டிசைன்ஸ் வந்து நீங்கள் நம்ம ஷோரூமில் பார்க்கலாம்.
ம் ம் ஓகேங்க.
அதுக்கு அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா இது ஒரு செட் ஆஃப் கலெக்ஷன் தான்.
ஓகே.
பார்த்தா உங்களுக்கு ஒரு முல்லை ஆரம் வச்சுருக்க மாதிரி ஒரு டிசைனு, ஒரு சோக்கர் வந்திருக்க மாதிரி ஒரு டிசைன் வந்து ஒன்றரை பவுனுக்கு மேக் பண்ணியிருக்காங்க பாருங்கள், ரொம்ப கிராண்டான லுக்கில்.
ம் ஓகே. ம்
அதுக்கு அடுத்தது வந்து ஒரு அஞ்சு பவுனுக்கு எனக்கு கொடுங்க.
ஓகே பிரதர், இது என்ன பத்து பவுன் இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம், அதான் நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, பார்க்கறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து இதாக தெரியும், ஆனால் ரொம்ப லைட் வெயிட் செட்டு தான்.
ஓகே.
ஒரு நாலு கிராமுக்கு நெக்லஸ்ஸு, ஒரு எட்டு கிராம் நெக்லஸ்ஸு, ஒரு எட்டு கிராம் ஆரம் கொடுக்குறேன்.
ம் ம் ஓகே.
எட்டு கிராம் பத்து கிராமுக்கு இந்த மாதிரி ஆரம் கலெக்ஷன்ஸு.
ம் ம் ஓகே.
ஒரு மூணு பவுனுக்கு இந்த ஒரு ஆரம் கலெக்ஷன், மூணு பவுனு ரெண்டே கால் பவுனுக்கு இந்த மாதிரி ஜில் ஜில் ஆரம் கலெக்ஷன்ஸு.
ம் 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 ஓகே. டிசைன்ஸ் வந்து இதே அதே தான் அஞ்சு பவுனில் கேட்குறாங்க அப்படின்னாலும் டிசைன்ஸ் வேறு டிசைன் போட்டு கொடுத்துருவீங்க.
ஆமாம் ஆமாம் ப்ரோ, நீங்கள் குவாலிட்டி செக் பண்ணுறது இங்கேயே நம்மக்கிட்ட செக் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இதோட nine one six seal, H U I D எல்லாம் இங்கே இருக்கு பாருங்கள்.
ம் ம் ஓகே.
இந்த ஆரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சீலு, கடையோட பேர், ஹெச்யூஐடிங்கிற இந்த சீலு, இது இருந்தால் மட்டும் நீங்கள் நகை வாங்குங்க, இல்லாட்டி வாங்க வேணாம்.
ம் ஓகே. ம் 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 ஓகே.
நானே சொல்கிறேன் பார்த்தீங்களா, இது இருந்தால் மட்டும் நீங்கள் நம்ம ஷோரூமில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம்.
ம் ஓகே.
எல்லா ப்ராடக்ட்லேயும் கம்பல்சரியாக இருக்கும்.
ம் ம் ஏ டு Z எல்லாத்துலேயுமே.
நீங்கள் video, ஆமாம், இது நீங்கள் எங்கே வேணாலும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிங்கன்னா அந்த மார்க்கெட்டு விலை என்னவோ அதுக்கு எடுத்துக்குவாங்க.
ம் ஓகே.
இந்த செட் ஆஃப் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் வீடியோஸில் காமிக்கிறோம் அப்படின்னா எல்லாமே ட்ரூவாக தான் இருக்கும்.
ம் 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 கண்டிப்பாக கண்டிப்பாக பிரதர்.
இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக நம்ம சொல்கிறோன்னா இதுக்கான ரீசன் அதுதான்.
ம் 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 ஓகே.
டெஸ்டிங் மிஷின் இருக்குது.
ம் ம்
இப்போது ஓல்டு கோல்டு வந்து உங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நைன் ஒன் சிக்ஸாக இருந்தால் இந்த மார்க்கெட் ரேட்டுக்கும் ஆர்டினரியாக இருந்தால் டச்சு நீங்களே பார்த்து இங்கே நீங்கள் நாங்கள் எடுத்துக்குவோம்.
ம்
இந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் நம்ம ஷோரூமில் இருக்குது ப்ரோ.
ம். ஓகே பிரதர், இது என்ன பிரதர் கலரே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்களே?
ஆமாம், இது ரெட் ஆன்டிக் ப்ரோ, நான் காமிச்சிருப்பேன்.
ம் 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 ம்.
இதோட ஃபினிஷிங் இது பிடிச்சி எடுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
Okay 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 okay.
இந்த மாதிரி செட் ஆஃப் நிறையா இப்போ இருக்கவங்க எல்லாமே இந்த மாதிரி ஆன்டிக் ட்ரெடிஷ்னல் லுக்கில் தான் விரும்புகிறாங்க ப்ரோ.
ம் ம் ம்.
அதுக்கான செட் ஆஃப் கலெக்ஷன் தான் எல்லாம்.
ஓகே
இல்லை டைமண்டில் இருக்க ஒரு ஹைலைட்ஸ் காமிக்கிறோம் ப்ரோ இந்த வீடியோஸில்.
ஓகே
அதாவது ஒரு ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட்லேருந்து நீங்கள் வந்து டைமண்டு பர்ச்சேஸ் பண்ணலாம். அதாவது கோல்டை விட ஒரு கம்மி ப்ரைஸில் வந்து நீங்கள் வந்து டைமண்டு பர்ச்சேஸ் பண்ணலாம் bro.
ஓகே Okay.
E F V V S number one குவாலிட்டியில் கொடுக்குறேன். இந்த டைமண்ட் கலெக்ஷன்ஸில் என்ன ஒரு ஹைலைட்ஸ்ன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா, இது வந்து நம்ம கடையில் லைட் வெயிட்டில் கொடுக்கறதா ஒரு ஹைலைட்ஸே கொடுக்குறோம்.
ம் ம். ஓகே
இதில் என்ன டேக் ப்ரைஸ் இருக்கோ நீங்கள் அந்த ப்ரைஸுக்கான அமௌண்ட் நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணீங்கன்னா போதும் நமக்கு.
ஓகே.
ஒரு ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வருது, அந்த அமௌண்ட் நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும்.
ம்.
ஒரு டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஃபேன்சியான ஒரு நோஸ்பின் கலெக்ஷன்ஸ் வச்சுருக்கேன் பாருங்க.
ஓகே.
ரொம்பவுமே ட்ரெண்டிங்கான ஒரு கலெக்ஷன்ஸை வந்து மேக் பண்ணி வச்சுருக்கேன். குட்டி குட்டியான இஎஃப் மெயினுட்டான ஸ்டோன்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது.
ம் ம். ஓகே.
இது ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி க்யூட்டான ஒரு நெக்லஸ்லாம் நீங்கள் எடுக்கணும், ஒரு ஹார்டின் டிசைன்ஸ் வச்சு எடுக்கணும், ஒரு டெய்லி வியருக்கு வந்து டைமண்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம்.
ம். ஓகே. ம்
ஏன்னா வந்து இது வந்து கட் ஆகாது, டென்சிட்டி கொஞ்சம் அதிகமாகவே உங்களுக்கு வந்து கோல்டை விட கிடைக்கும் மக்களே.
ம் ம். ஓகே.
பை பேக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா இதோட ஹைலைட்ஸே வந்து இதோட பை பேக் ஆப்ஷன் தான் மிரர் டைமண்ட்ஸில்.
ம்.
என்னன்னா வந்து இந்த டைமண்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ரிட்டன், அதாவது கோல்டுக்கு நீங்கள் டைமண்ட் டைமண்ட் எக்ஸ்சேஞ்ச் பண்ணீங்கன்னா அஞ்சு பர்சன்டேஜ் மட்டும் தான் லெஸ் பண்ணிக்குவோம்.
ஓகே ஓகே. ம்.
அதுக்கு நீங்கள் கோல்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணீங்கன்னா டென் பர்சன்டேஜ் கிட்ட லெஸ் பண்ணி நம்ம எடுத்துக்குவோம்.
ஓகே
ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் எங்கெங்கே மிரர் டைமண்ட்ஸ் இருக்கும் நீங்கள் கொடுத்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
ஓகே.
எங்கிட்ட கொடுக்க முடியாத சுச்சுவேஷனுக்கு இல்லை ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸில் நீங்கள் வந்து எங்கே இருந்தாலும் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணீங்கனாலும் இதுக்கான பெனிஃபிட்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
பிரதர், சில்வர்லேயே பார்த்தீங்கன்னா என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கீங்க?
சில்வரில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு தௌசண்ட்லேருந்து இந்த மாதிரி ரோடியம் கோல்டு கோட்டிங் போட்ட மாதிரி வந்து பிரேஸ்லெட்ஸாக இருக்கட்டும், ஒரு கோல்டு கோட்டிங் போட்ட மாதிரி இருக்கிறது எல்லாமே இது வந்து நம்மகிட்ட சில்வரில் நிறைய இருக்குது ப்ரோ.
ஓகே.
இது ஆ இல்லை ப்ரோ, அதுக்கான வாரண்டி ஒரு சிக்ஸ் மந்த் கிட்ட.
ஓ, இது கலர் ஃபேட் ஆகும்?
நெக்லஸ் ஆரம் எடுத்துட்டிங்கன்னா கோல்டு பிளேட்டடில் இருக்குது, கீழே நிறைய டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள்.
ம். ஓகே
இது மட்டும் இல்லாமல் வந்து செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து கோல்டு பிளேட்டடு ப்ளஸ் வந்து சில்வர் கோட்டிங்ஸு எல்லாமே தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு இந்த மாதிரி க்யூட்டான நெக்லஸ் எல்லாமே வந்து தௌசண்ட்லேருந்து இருக்குது ப்ரோ.
ஓகே ஓகே. ம்.
அது மட்டும் இல்லாமல் ஆப்போசிட் சைட் போயிட்டீங்கன்னா கொலுசு, அதாவது கொலுசுல நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது.
ஓகே ஓகே ஓகே
ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து நீங்கள் வந்து கொலுசு நீங்கள் வந்து பார்க்கலாம்.
ஓகே.
ஆன்டிக்காக இருக்கட்டும், நார்மலாக இருக்கட்டும். அதே மாதிரி ஸ்டெட் அண்ட் ரிங்ஸ் கலெக்ஷன்ஸ்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்டில் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது ப்ரோ.
ம். ஓகே ஓகே படிஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோலேயே எல்லாமே பார்த்துருப்பீங்க, ஏ டு செட் எல்லாமே சொல்லியாச்சு. அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா உங்க ஒரே ஒரு டவுட் இருந்தது, கஸ்டமைஸாக வந்து பண்ணி கொடுப்பாங்களா அப்படின்னு மட்டும் கேட்டுக்கலாம். பிரதர், கஸ்டமைஸாக வந்து எப்படி பண்ணி கொடுத்துட்ருக்கீங்க?
கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் ப்ரோ. இப்போ நீங்கள் ஏதாவது டிசைன்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம ஆன்லைனில் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே. ம் ம்.
அதாவது பர் டேக்கு ஒரு டென் கொரியர்ஸ்ட்டு நம்மக்கிட்ட வந்து போயிட்டு இருக்கு.
ஓகே.
ரீசன் என்னன்னா வந்து நீங்கள் ஏதாவது நம்ம சேனல் பார்த்து நிறைய பேர் வந்து அதை கோ ஸ்டார்டிங் சொல்லியிருப்பேன், கோல்டு பேலஸ் ஜுவல்லரி நம்ம யூடியூப் சேனலில் டே டு டேஸ் அப்டேட்டட் நம்ம கொடுத்துட்டே இருக்குங்காட்டி அதுலேருந்து நிறைய கஸ்டமர்ஸ் வந்து ஆர்டரும் சரி, கஸ்டமைஸும் சரி, கொரியர் ஃபெசிலிட்டிஸ் அந்த மாதிரி பர் டே டென் கொரியர்ஸ் நம்ம அப்ராக்சிமேட்டாக போயிட்டு இருக்கு ப்ரோ.
ம். கண்டிப்பாக. ம். ம். ஓகே. ஓகே, மினிமம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ப்ராடக்ட் மட்டும் வாங்குறாங்க அப்படின்னா எத்தனை நாளில் வந்து டெலிவரி ஆகுங்க?
ஒன் டே இப்போ நீங்கள் அட்வான்ஸ் போட்டு நீங்கள் பேமெண்ட் பண்ணீங்கன்னா நீங்கள் நாளைக்கு வாங்கிக்கலாம்.
One day. எட் அதாவது
இல்லாத ப்ராடக்ட்டுக்கு மட்டும் ஃபைவ் டேஸ் டைம் கேட்போம் bro. Five days to six days நம்ம டைம் கேட்போம்.
okay. ம் ம்.
ம்
ஓகே பிரதர். இப்போ அகைன் வந்து லொக்கேஷன் மட்டும் சொல்லிடுங்க எங்கெங்கே இருக்குன்ட்டு.
நம்மளது வந்து திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட், திருப்பூரில் கிடையாது. திருப்பூர்லேருந்து ten kilometre Avinashi.
Okay.
Avinashi old bus ஸ்டாண்டில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு பிரான்ச் வந்து கிழக்கு ராதா வீதியிலேயே பெரிய பிரான்ச் வந்து இங்கேயே வச்சிருக்கு.
ம்.
மொத்தம் ரெண்டு Branch இங்கே இருக்குது ப்ரோ.
Okay.
கம்மிங் சூன் வந்து கோயம்புத்தூரில் மூணாவது பிரான்ச் அடியில் வைக்கிறோம்.
Okay brother, shop opening time closing time சொல்லிடுங்க.
ஷாப்போட நைன் தேர்ட்டிக்கு மார்னிங் ஓப்பன் ப்ரோ.
ஓகே.
ஒரு எயிட் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு closing time.
Okay, seven டேஸுமே shop வந்து இருக்கும்.
த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் இருக்குது.
ஓகே பிடிஸ், நீங்களுமே பை பண்ணுற மாதிரி தான் உங்களோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே கொடுக்குறேன். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு அடுத்த கண்டென்ட்டில் பார்க்கலாம். பை.